Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், பிகேஎல் தான், தெலுங்கு டைட்டன்ஸ் தான். பவன் இன்ஜுரி ஆகிட்டார், உங்களுக்கு தெரியும். ரைட், அங்கே மேட்ச் என்னாச்சு, ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் என்ன சொன்னாங்கன்றதை கடகடன்னு நான் சொல்லிடுறேன். பவன் இன்ஜுரி அப்டேட்டை பற்றி அப்புறம் வருவோம். ஏன்னா உடனே யாராலையும் சொல்ல முடியாது அஞ்சாவது நிமிஷத்தில் எப்படி ஆச்சு அப்படி ஆச்சுன்னு. Anyway, Telugu Titans forty thirty four தோத்துட்டாங்க யூபி யோதாட்ட. அண்ட் நாலு மேட்ச் லைனாக ஜெ ஜெயிச்சுட்டு வந்தாங்க. அண்ட் பவன் ஷெராவத் தான் அதுக்கு மெயின் ரீசன், உங்களுக்கு தெரியும். பவன் வந்து ஃபுல் லைசன்ஸ் கொடுத்துட்டாரு கோச், நீ என்ன வேணால் இன்ஸ்டிங்க்ட் என்ன சொல்லுதோ அது படி விளையாடுன்னு சொன்னார். அதனால தான் நாலு மேட்ச் லைனாக ஜெயிச்சது ஒன்று. அண்ட் வேற போன சீசன் அந்த லிபர்ட்டி அவருக்கு இல்லை. அவர் ரெண்டரை கோடி ரெண்டரை கோடி ரெண்டரை கோடி அதே கேட்டுட்டு இருக்க வேண்டியதாக இருந்தது. Four win in a row, but unfortunately injury ஆகிட்டார். அண்ட் our injury ஆனதுக்கப்புறமே சைக்கலாஜிக்கலி டவுன் ஆகிட்டாங்க தெலுங்கு டைட்டன்ஸு. ஏன்னா ஃபஸ்ட்டு அஞ்சு நிமிஷத்தில் மே ஈக்குவலாக இருந்தது, த்ரீ த்ரீ தான் score. Very good tough fight, ரெண்டு டிஃபென்ஸுமே ரெண்டு ரைடருமே. அதே மாதிரி ஃபஸ்ட்டு பத்து நிமிஷத்தில் சிக்ஸ் செவன் ஒரு பாயிண்ட் தான் யூபி இதுவாக லீடில் இருந்தாங்க. சுரேந்தர் கில் வேறு நேற்று விளையாடல, சப்ஸ்டியூட்டாக லேட்டரான் தான் வந்தார். பவன் ஷெராவத்தோட injury was the crucial moment. Super tackle பண்ணாங்க பவன் ஷெராவத்தை. இப்போ பதிமூணாவது நிமிஷத்தில் மூணு பேர் தான் இருந்தாங்க அந்த சைடில். இன்ஜுரி லேசாக இருந்த மாதிரி தான் தெரிஞ்சுது. அவர் டேக்கிள் பண்ணும்போது சிங் சிங்கிள் தை ஹோல்டு பண்ணது. அண்ட் பவனே அப்பயே கீழே விழுக்கும் போது மே முட்டையை பிடிச்சிக்கிட்டு ட்ரை பண்ணுறாரு இப்படி இப்படின்னு பின்னாடி போய் கோடை தோறதுக்கு மிட் லைனை. பட் முடியல. பவானி ராஜ்புட்லாம் இருந்தார் அவரை பிடிச்சி இழுக்கிறதுல அந்த இதில். பட் அகெயின் அதுக்கப்புறம் லிம்பிங் லிம்ப் ஆகி வெளில கூப்பிட்டு போயிட்டாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க. டுவெண்ட்டி மினிட் ஃபஸ்ட் ஹாஃப் முடியும் போது இது பதிமூணு நிமிஷத்தில் முடிஞ்சிச்சு. ஃபஸ்ட் ஹாஃப்லேயே டுவெண்ட்டி சிக்ஸ்டீன் நாலு பாயிண்ட் தான் அவங்க ஹெட்டு. டுவெண்ட்டி ஃபிஃப்த்தில் டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் அதுவும் நாலு பாயிண்ட் ஆகிட்டு. தேர்ட்டி மினிட்ல டுவெண்ட்டி சிக்ஸ் டுவெண்ட்டி செவன் ஒரு பாயிண்ட் தான் அவங்க லீடு. சைக்கலாஜிக்கலாக பவன் ஷெராவத் இன்ஜூரி ஆனது இருந்தாலும் இருந்தாலும் விஜய் மாலிக்கு அவங்களாம் கொஞ்சம் பிரமாதமாக தான் விளையாண்டாங்க. பதினஞ்சு பாயிண்ட் எடுத்தாங்க விஜய் மாலிக். இதுதான் பவன் மறந்தே சொல்லுவார், it's a very good player very good பிளேயர்னு. கோல்டே O gold அப்படின்னார் விஜய் மாலிக் ஒரு மூணு நாலு மேட்ச் முன்னாடி அவரை கேட்கும் போது. பட் பவன் நாலு பாயிண்ட் எடுத்துகிட்டு வெளில போயிட்டார். Unfortunate. And what to do, injury we cannot help it, nobody's control. And இப்போ ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் அவரை பற்றி என்ன சொன்னாங்கிறத டக்குன்னு பார்த்துருவோம். கோச்சு விஜய் மாலிக் தான் வந்தார். கோச் ரிஜெக்டாக இருந்தார். எப்போதுமே காமெடியாக தமாஷாக பேசுவார். கொஞ்சம் ஃபீல் இருக்கும் இல்லையா, மெயின் பிளேயர் வெளில போயிட்டு என்ன பண்ணுறது. இவென்ச்சுவலி ஃபார்ட்டி தேர்ட்டி ஃபோர் ஆறு பாயிண்ட் டிஃப்ரென்ஸில் தோத்துட்டாங்க. யூபி தான் ஜெயிச்சிருச்சு. ஸோ ஃபஸ்ட்டு கேள்வி தான், பவன் இன்ஜுரி பற்றி அப்டேட் கொடு, वो तो बाहर चला गया, इंजरी का अपडेट देना அப்படின்னாரு. அவர் பதில் சொன்னார், इंजरी हो गई बाहर चला गया और किधर जाएगा. இன்ஜுரி ஆனால் வெளில தான் போகணும், வேறு எங்கே போகணும், இந்த மாதிரி மொக்க கேள்வி கேட்காதுன்னு தான் அதுக்கு அர்த்தம். இன்ஜுரி हो गई बाहर चला गया, அவ்வளோதான், என்ன பண்ணுறது ரிஜெக்டடாக சொன்னார். இன்னொருத்தர் கேட்குற how big is injury, எவ்வளோ பெரிய இன்ஜுரின்னு கொஞ்சம் சொல்லுன்னு. அவர் சொன்னார், अभी कैसे पता चलेगा, एक्सरे लेंगे बाद में पता लगेगा. எக்ஸ்ரே எடுக்கணும், இப்போயே நான் எப்படி சொல்ல முடியும், இப்போ தான் மேட்ச் முடிஞ்சிருக்கு, எக்ஸ்ரே எடுத்துகிட்டு எக்ஸ்ரேல எவ்வளோ டீப் உண்டு என்ன ஏதுன்னு பொறுமையாக தான் கண்டுபிடிக்க முடியும் ஸோ அப்படின்னாரு. இதே மாதிரி சுச்சுவேஷன் தான் சாகர் அடிப்பட்டு அடுத்த மேட்ச் முடிஞ்ச அடுத்த அஞ்சாவது நிமிஷம் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் ஃபஸ்ட் டைம் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் பேசுகிறார் சேரன் அண்ணா ஆஸ் அ கோச்சாக. பக்கத்தில் சாயில் இருந்தார்னு நினைக்கிறேன். அண்ட் சாகர் இன்ஜுரி பற்றி கேட்டாங்க. அவர் கேஷுவலாக ஏதாவது சொல்லணுமேன்னு தான் சொன்னார். மேபி விளையாடுவார் அடுத்த மேட்ச்ன்ற மாதிரி. சாகரும் அதான் இவர் சாயிலும். நான் அந்த இன்ஜுரி பார்த்தே சொன்னேன் த்ரீ ஃபோர் வீக்ஸ் ஆகும்னு. அப்போயே எனக்கு பயங்கர திட்டு விழுந்தது. போய் பாரு, உனக்கு என்ன தெரியும், மூஞ்ச பாரு, அங்கே பாரு, இங்கே பாருன்னு பயங்கரமாக சொன்னாங்க. சொல்கிறவங்க சொல்லிட்டோம், பழுத்த மரம் தான் நான் கல்லடி படம் அப்படின்னு நீங்கள் தான் நிறைய பேர் எனக்கு ஓப்பு கொடுத்தீங்க. அதெல்லாம் இக்னோர் பண்ணிட்டு போங்க சார். ஆனால் இன்றைக்கி இந்த கோச்சு கரெக்டாக சொன்னார். இப்போ தான் மேட்ச் முடிஞ்சிருக்கு, அதுக்குள்ளே சொல்கிற நான் எப்படி சொல்ல முடியும்? இன்ஜு எக்ஸ்ரேலாம் எடுத்துகிட்டு வந்து நாங்கள் சொல்லுவோம் எவ்வளோ பிக் இன்ஜுரின்னு. அண்ட் தோத்ததுக்கு என்ன காரணம்னு ஒருத்தர் கேட்டார். டிஃபென்ஸ் ஃபெயில் ஆனதா இல்லை வேறு ஏதாவது காரணமானு. ஏன்னா அந்த பதில் கொஞ்சம் கோவமாக அவர் சொன்னதுனால அடக்கி வச்ச. வேறு ஏதாவது காரணம்னா என்ன, பவன் இன்ஜுரி தான். ஒரே வார்த்தையில் சொல்கிறேன், பவன் இன்ஜுரி இன்ஜுரி மெயின் ரீசன்ன்றார். மெயின் ரீசனே பவன் இன்ஜுரி தான்ட்டுன்னு. அப்புறம் சொ கேட்டார் ஒரு கோச் சாப், பவன் இல்லாமல் விஜய் மலிக் எப்படி விளையாண்டாரு, நல்லா ப்ளே பண்ணாரா, your thought அப்படின்னாரு. விஜய் மலிக் ரொம்ப நல்லா விளையாண்டாரு, முதலேருந்தே நல்லா தான் விளையாடிட்டு இருக்காரு, இந்த மேட்ச் மட்டும் இல்லை அப்படின்னாரு. அண்ட் இன்னைக்கு இன்ஜுரிக்கு வச்சே டிஃபென்ஸ் கொஞ்சம் ட்ரை பண்ணாங்க மேக்ஸிமம். பட் தேர்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் ஈக்குவலாக இருந்தது. அதுக்கப்புறம் லாஸ்ட் எட்டு மினிட்ஸ்லாம் தான் மேட்ச் கை விட்டு போயிடுச்சு. Vijay Malik is always a good player அப்படின்னாரு. அப்புறம் நெக்ஸ்ட் மேட்ச் ஹரியானா ஸ்டீலர்ஸ் கூட அண்ட் பவன் வந்துடுவார்னு நினைக்கிறேன் ஹோப்ஃபுல்லின்னு ஒருத்தர் கேட்டார். மோமெண்டம் உங்களுக்கு திரும்பி வந்துடுமான்னு. அவர் சொன்னார், ஏன் மோமெண்டம் ரொம்ப ரொம்ப important, we will work hard and come very strong. ஹரியானாக்கு எதிராக ஒர்க் ஹார்ட் ஒர்க் போட்டு நாங்கள் வருவோம். And Haryana is a very good team, தேக்தேன் கொஞ்சித்தன்னாரு. பார்க்கலாம் யார் ஜெயிக்கிறான்னு மேட்ச்லன்னு சிம்பிளாக முடிச்சார். அப்புறம் விஜய் மாலிக்கை கேட்கணுமேனு ஒரு கேள்வி கேட்டாங்க. அப்புறம் ஹரியானாக்கு டிஃபென்ஸுக்கு என்ன பிளான் வச்சுருக்கு, அதான் ஸ்ட்ரைட்டாகவே. பவன் வேறு ஃபிட் இல்லை, அவருங்களை கேள்வியிலே இருக்குதுலாம். Pawan is also not fit, உனக்கு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி வந்துருச்சு, தயாரே ஆப் அப்படின்னாரு. உனக்கு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி, தயார், ரெடியாக இருக்கியான்னு. ஒரே பதில், தயாரே சார். இப்படிதான் சார், இந்த மாதிரி மொக்க கேள்வி கேட்டால் அப்படி தான் பதில் சொல்லணும். தயாரே சார், முடிஞ்சு. ப்ராக்டிஸ் கரேங்க, கோச் ஜோ பத்தாயக वो கரேங்கன்னு. ப்ராக்டிஸும் பண்ணுவோம், கோச் என்ன சொல்கிறாரோ அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். இதான் அவர் பேசுனது. ரைட், அப்டேட் பண்ணிட்டு உங்கள் கருத்தை சொல்லுங்கள். குறிப்பாக நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.